ஹாய், நான் மேகலா. Brahma Mukhurtha worship. பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து காலையில் அதிகாலையில் மூணு முப்பதில் இருந்து ஐ ஆறு மணி வரைக்கும். நம்ம காலையில் மூணு முப்பதுக்கு எழுந்து நம்மளோட அன்றாட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அதிகாலையில் நாலு முப்பதுக்கு தீபம் ஏற்றணும். அந்த மூன்றரை மணியில் இருந்து நாலரை மணிக்குள்ளே எழுந்து குளிச்சுட்டு தான் பூஜை அறையில் நாலரைக்கு தீபம் ஏற்றணும். அந்த நேரத்தில் குளி குளிக்க முடியாதவங்க பூஜை அறையில் தீபம் ஏற்றக்கூடாது. வீட்டில் ஹாலில் தீபம் ஏற்றிக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் மாடத்தில் தீபம் ஏற்றிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் தேவர்களின் ஆசீர்வாதமும் தெய்வங்களின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்து வழிபாடு செய்தோம்னா அதனுடைய பலன் வந்து பல மடங்கு நம்மளுக்கு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறது வந்து நான்கு முக தீபம் ஏற்றணும். அதாவது நான்கு முக குத்து விளக்கு இருக்கு இல்லையா, நான்கு முக குத்து விளக்கு தான் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபமாக ஏற்றணும். வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான்கு முக குத்து விளக்கு தீபம் ஏற்றினால் ராஜயோகம் கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு எல்லாமே பெருகும். Thank you.